G O A T பட ப்ரமோஷன் எதிலும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் பங்கெடுக்கக்கூடாது நடிகர் விஜய். இவர் இப்போது அரசியல் நடத்துகிறாரா, சினிமா will பெரிய ஸ்டாராக வர வேண்டும் என்று நினைக்கிறாரா? Desiya Paarvai சேனல் வணக்கம், நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழ்நாட்டில் சினிமாக்காரங்களுக்கெல்லாம் அரசியல் மோகம் இருக்கும். காரணம் எம்ஜிஆர் சிஎம்மாக வந்ததெல்லாம் பார்த்து, அப்புறம் ஜெயலலிதா இருந்தாங்க, எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் வந்தார். ஆனால் அரசியலில் நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க, எத்தனையோ பேர். ஆனால் அப்பட்ட சிவாஜி கணேசன்லேருந்து இப்போ கருணாஸ்லாம் எம்எல்ஏ வந்து அப்படியே போயிட்டார். கார்த்திக், சரத்குமார், எவ்வளோ பேர் காணாமல் போயிருக்காங்க கமல்ஹாசன்லேருந்து. இப்போ விஜய் தமிழக வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு. கட்சி வேலைகள்லாம் நடக்குதுன்னு தெரியுது, எனக்கு தெரியல, சொல்லப்படுது. இந்த சூழலை இப்போ அவர் G O A T படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் G O A T பட ப்ரொமோஷன் எதுலேயுமே தமிழக வெற்றி கழகம் கலந்துக்கூடாதுன்னு இருக்காரு. ஆனால் வர்ற இருபத்தஞ்சாம் தேதி வர்ற மாதம் செப்டம்பரில் திருச்சி பொன்மலை நகர் பகுதியில் பிரம்மாண்டமாக மாநாடு நடத்துகிறேன்னு இருக்காரு. கட்சிக்காரங்கிலேருந்து வேலை செஞ்சால் தானே சார் கட்சிக்காரங்க இருக்கான்றது மக்களுக்கு தெரியும். இப்போது பொன்மலையில் மாநாடு நடத்துகிறாரு. எந்த கட்சி மாநாடு நடத்தலை, எந்த ஜாதி சங்கம் மாநாடு நடத்தலை, அதுவும் இதுவும் ஒன்றா? அப்போ ஒரு மாநாடு வச்சு அப்படியே மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? இல்லை வேறு நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, இவர் தான் அடுத்த பவன் கல்யாண். அவர்லாம் அரசியலில் பத்து வருஷம் இருந்தாருங்க. ஆனால் பட்ட சிரஞ்சீவி அவர் அண்ணனே அரசியலில் தாக்கு பிடிக்க முடியாமல் பதுங்க அரசியலை விட்டு வெளியேற இவர் அப்புறம் உரு உருவா ஜனசேனான்னு உருவாக்கி அவ்வளோ தூரம் வந்தாருங்க. ஆனால் எத்தனை ஸ்ட்ரைட் சிஎம் பதவி, ஆனால் கட்சிக்காரங்களெல்லாம் தலையிடக்கூடாது. என்ன அரசியல் எனக்கு புரியலங்க. புரிஞ்சவங்க கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.